பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போரை தொடங்குனதுல இருந்து இப்போ வரைக்கும் சுமார் 90% காசா மக்கள் புலம்பெயர்ந்திருக்காங்க. இந்த இடப்பெயர்வு போலியோ அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு. அதனால போலியோ தடுப்பு நடவடிக்கைக்காக 3 நாட்கள் போர் நிறுத்தம் செய்யப்படுறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த 2007ஆம் ஆண்டுல இருந்து பாலஸ்தீனத்துடைய காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தோட கட்டுப்பாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ்ங்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இதுல 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டாங்க. இதுதான் இப்போ இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய போருக்கான தொடக்க புள்ளி. Hamas அழிக்கிறது தான் முதன்மையான நோக்கம்னு முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்குச்சு. போர்ல இதுவரைக்கும் 40,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது காசா மக்களுடைய மொத்த மக்கள் தொகையில 1.7%. அதே போல 3.7% மக்கள், அதாவது 86,000 பேர் போரால படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 23 லட்சம் மக்கள் போர் காரணமா இடம்பெயர்ந்திருக்காங்க. பசியும் பட்டினியும் தொற்று நோயும் அவங்கள துரத்திக்கிட்டு இருக்கு. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிட்டுன்னே சொல்லலாம். இந்த போர்ல ஹிஸ்புல்லா அமைப்பு பாலஸ்தீனுக்கு ஆதரவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது பாலஸ்தீனுக்கு எப்படி அந்த நாட்டுடைய Hamas போராடிக்கிட்டு இருக்கோ அதே போல லெபனான்ல இருந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. இது சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரிக்குது. அதனால ஹமாஸோட சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுது. இதுக்கு பதிலடி கொடுக்க லெபனான் மீது இஸ்ரேல் திடீர் வான்வழி தாக்குதலை நடத்த இதுல ஹிஸ்புல்லா அமைப்போட கமாண்டர் புவாட் ஷூக்கர் சில நாட்களுக்கு முன்னாடி கொல்லப்பட்டாரு. அடுத்த நாள் ஈரான் நாட்டுல வச்சு Hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை படுகொலை செஞ்சது இஸ்ரேல். இந்த இரண்டு கொலைகளும் மத்திய கிழக்குல பெரும் பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. குறிப்பா ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் பாதுகாப்பு படை மீது கடும் கோபத்துல இருக்கு. அதனால எப்போ வேணும்னாலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படலான்னு அமெரிக்கா எச்சரிச்சிருந்தது. இந்த சூழல் இப்படி இருக்கக்கூடிய நிலையில காசால மீண்டும் போலியோ அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. அதாவது போர் தொடங்கியதிலிருந்து 90% காசா மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க. இந்த மக்களுக்கான உணவு, குடிநீர், மருந்துகள் உள்ளிட்டவை கிடைக்கல. அதனால தொற்று நோய்கள் அதிகரிச்சிருக்கு. மறுபுறம் காசா குழந்தைகளிடையே போலியோ நோய் பரவல் தொடங்கி இருக்கிறதா அமெரிக்காவும் ஐநாவும் சொல்லியிருக்காங்க. கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னர் காசால போலியோ நோய் முற்றிலுமா ஒழிக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்போ போர் காரணமா தடுப்பூசி விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால போலியோ நோய் மீண்டும் பரவி இருக்கு. மனிதாபிமானத்தின் அடிப்படையில போர் நிறுத்தத்தை உடனடியா மேற்கொள்ளணும்னு ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தி இருந்தார். இதையடுத்து பல்வேறு பகுதிகளில் 3 நாட்கள் போர் நிறுத்தம் செய்ய Hamas மற்றும் இஸ்ரேல்னு இருதரப்பும் முன் வந்திருக்காங்க. இந்த 3 நாட்கள்ல சுமார் 6.4 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பு மருந்தை ஐநா சுகாதார செயற்பாட்டாளர்கள் செலுத்துவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.